உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடியவர் அவர் திருமதி ராதா தேவர் மேம். அவங்க அவங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம் வணக்கம். மேம்
வணக்கம்.
மேம் தமிழகத்தில் தொடர்ந்து வரும் நிறைய பிரச்சனைகளுக்கு இடையே குற்றங்களின் ஆஹ் கணக்கில் அடங்காதவை என்றாலும் கூட சமீபத்தில் கோவையை உலுக்கிய அந்த கோர சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல விசாரணை முறையா நடக்க நடக்க பெற்று அந்த மூன்று பேர் கைது செஞ்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப முதல்ல அந்த மோசமான சம்பவம்னு கூட சொல்லலாம், மிக மோசமான சம்பவம்னு கூட சொல்லலாம். நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த சம்பவம் வந்து பெரிய அளவுல நமக்கு ஒரு அதிர்ச்சியவே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம இங்க கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தா தான் ஒரு ஆக்ஷன் நடக்குது. உங்களுக்கு வந்து ரியாக்ஷனே வந்து அப்பதான் வருது. ஏன் வந்து வருமுன் காப்போம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து இங்க நடக்கவே இல்லை. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா வருடா வருடம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிக அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அதிலும் குறிப்பாக பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நானூறு ஆஹ் நானூறு பெண்கள் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாதிக்கப்பட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து ஐநூறு தாண்டி போயிட்டு இருக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதுன்னு நான் சொல்றேன். இதை தவிர மத்த குற்றங்கள்லாம் தனித்தனியா இருக்கு. பாலியல் சீண்டல்கள், டௌரி டெத்து அப்படி இப்படின்னு நிறைய இருக்கு. அந்த அந்த இதெல்லாம் விட்டுட்டா கூட பாலியல் வன்முறை வந்து நம்ம வந்து ரொம்ப மோசமான குற்றமாக பார்க்கிறோம். இதுல வயசு வித்தியாசமே கிடையாது. சிறு குழந்தைகள், பிறந்த குழந்தையில இருந்து உங்களுக்கு வயசான பாட்டிங்க வரைக்குமே இந்த குற்றத்துக்கு ஆளாகிறாங்க. சிறிது நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு மூதாட்டியை வந்து கற்பழிச்சிருந்தாங்க. ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த ஒரு மூதாட்டியை வந்து கற்பழிச்ச இதுவும் பார்த்தோம் நம்ம. இப்ப இந்த குற்றத்தையும் பார்க்கிறோம். இந்த குற்றத்துக்கெல்லாம் என்ன அடிப்படை அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல வந்து முக்கியமான ஒரு காரணமாக போதை இருக்கு. அந்த எழுபது வயது மூதாட்டியை வந்து கற்பழிச்ச அந்த ஆளும் வந்து போதையின் அந்த இன்ஃபுளுன்ஸ்ல போதை காரணமாக தான் வந்து அதை செஞ்சாரு. இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையிலையும் பாத்தீங்கன்னா அவங்க போதைக்கு அடிமையா இருந்தாங்க. மது போதையா இருக்கட்டும், இல்ல கஞ்சா போதையா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு போதை மருந்தா இருக்கட்டும், அது அதன் அந்த இதுலதான் வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது முக்கியமான ஒரு காரணம். நம்ம வந்து இப்ப வந்து நம்ம கேட்கறதே என்னன்னா, இவ்வளவு டாஸ்மாக் கடைகளை வந்து எங்க பார்த்தாலும் தெருவுக்கு தெரு திறந்து வச்சு ஆண்களை எல்லாம் போதைக்கு அடிமையாகும் போது அந்த போதையின் காரணமாக அவர்கள் செய்யும் குற்றங்கள் பெரும்பாலும் பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கு. இதைத்தான் நம்ம சொல்றோம். இது வந்து டாஸ்மாக்னு நம்ம வந்து அப்படியே பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போல, அவங்க வந்து குடிச்சிட்டு வீட்டுல அடிக்கிறாங்க, மத்த வேலைக்கு போகல, அவங்க உடல்நிலை கெட்டு போகுது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பதற்கு போதை ஒரு காரணமாகவே இருக்குது. அதுல டாஸ்மாக் வந்து நம்ம கவர்மெண்டே நடத்துது.
போதைப் பொருள் போதைப் பொருளின் நடமாட்டம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்கு. போதைப் பொருள் கடத்துறதுலயும் செய்யறது, விற்கிறதுலயும் செய்யறது, அதை யூஸ் பண்றதுலயும் சரி, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து அதுக்கு அடிமையாகி மோசமான நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மெயினான காரணமா நான் பாக்குறேன். இரண்டாவது காரணம் வந்து சட்டம் ஒழுங்கு. நம்ம இப்ப சட்டம் ஒழுங்கை பத்தி பேசும்போது அதுக்கு நேரடியா முதல்வர் கீழே தான் இருக்கு. அவர் வரும்போது நமக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? இரும்பு கரத்தை வச்சு நான் அடக்குவேன்னு சொல்லி சொன்னார். அந்த இரும்பு கரம் என்ன ஆச்சுன்னு தெரியல, துருப்பிடிச்சு போச்சா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா குற்றங்கள் பெருகி கொண்டே போனால் அதற்கான காரணத்தை நம்ம சொல்லணும். இன்னொன்னு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்ல வந்து நிறைய இப்ப ரிப்போர்ட் ஆகிறதுக்கு காரணம் மக்களுக்கு ஏற்பட்ட விழிப்புணர்ச்சி, தைரியமா வந்து சொன்னதுனாலதான் தெரியுது, இல்லாட்டி வந்து இவ்வளவு பேர் தெரியாது, முன்னாடியும் இப்படி எல்லாம் இருந்துச்சு, முன்னாடி தைரியமா வந்து சொல்லலை, இப்போ வந்து பெண்கள் சொல்றாங்கன்றாங்க. இதை ஒரு காரணமா அவங்க சொல்லவே முடியாது. சோ பெண்கள் வந்து சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு தான். இப்ப ரிப்போர்ட்டடே இவ்வளவு இருந்தா அன்ரிப்போர்ட்டடுன்னு, அதாவது வெளிவராத செய்திகள்னு இருக்கும் இல்லையா? பெண்கள் எல்லாரும் வெளியில வந்து அவங்களுக்கு எதிராக நடந்த குற்றங்களை சொல்ல மாட்டாங்க. அது எவ்வளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் அதிகரிச்சுதான் இருக்கும் இப்ப. அது இப்ப இவங்க சட்டம் ஒழுங்கு வந்து எந்த லெவல்ல இருக்கு? இப்ப நீங்க ஆள் நடமாட்டாத நடமாட்டம் இல்லாத இடம்னு நீங்க சொல்றீங்க, அங்க குற்றம் நடந்து நடந்துகிட்டு தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆல்ரெடி அந்த இடம் வந்து குற்ற பின்னணி உள்ள இடம் தான். அங்க வந்து சட்டத்துக்கு புறமான நிகழ்ச்சி நிறைய இப்ப விஷயங்கள் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்ப நீங்க என்ன பாதுகாப்பு அங்க போட்டிருக்கிறீங்க? இவங்க வந்து தனியா ஏன் போனாங்கன்றத நம்ம கேள்வி அப்புறமா எழுப்பலாம். ஆனா நீங்க பாதுகாப்பு போட்டிருக்கீங்க, பக்கத்துல ஒரு டாஸ்மாக் கடை வேற வச்சிருக்கீங்க. அந்த இடம் பாதுகாப்பு இல்லைன்னா ஏன் லைட் ஃபெசிலிட்டி கூட இல்லையா? நீங்க ஐரோப்பா மாதிரி ஐரோப்பால இருக்கிற அந்த நாடுகளோட தான் நம்மளை ஒப்பீடு செய்யணும்னா நீங்க அங்க வந்து என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க? ஒரு லைட் ஃபெசிலிட்டி போட்டிருக்கீங்களா? இல்ல ரோந்து பணியில வந்து காவலர்கள் ஈடுபட்டிருந்தாங்களா? அங்க ஏதாவது ஒரு பீட்டு போட்டிருக்கீங்களா? இல்ல அங்க ஏதாவது ஒண்ணு போட்டிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அப்படி வனாந்தரமா விட்டுட்டா அந்த இடத்துல வந்து குற்ற குற்றங்கள் நடக்கத்தானே செய்யும். அந்த குற்றங்கள் எது, யாரோ ஒருத்தவங்க இறந்து போனாலும் இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்தாதான் நீங்க அங்க போய் ஆக்ஷன் எடுப்பீங்களா? அப்ப அந்த லிமிட்ல இருக்கிற போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த விஷயத்துக்கு? இன்னொன்னு அந்த கேஸ்லயே பார்த்தோம், போலீஸ் போய் முதல்ல தேடும் போது அவங்கள கண்டுபிடிக்க முடியாம அதுக்கப்புறம் தான் போயிருக்கிறாங்க. பதினோரு மணிக்கு நடந்த குற்றத்துக்கு நாலு மணிக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் வந்து அந்த பெண்ணின் உடன் இருந்த அந்த பையன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான். பதினொன்னே முக்கால் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க நாலு மணிக்கு அந்த பெண்ணை கண்டுபிடிச்சிருக்கிறீங்கன்னா அப்ப நீங்க என்ன தேடுனீங்க? அப்ப இது காவல்துறையின் ஒரு மெத்தனம் தெரியுது இல்லையா? ஒரு எவ்வளவு சீரியஸான ஒரு மேட்ரு. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல இப்படிதான் நடந்துச்சு. முன்னுக்கு பின் முரணாகவும் சரியான நடவடிக்கை அங்க எடுக்கவே இல்லை. அதற்கப்புறம் வந்து அண்ணா திரு அண்ணாமலை அவர்கள் இதை பத்தி ரொம்ப பேச ஆரம்பிச்ச உடனே தான் இவங்க பயந்து போய் ஆக்ஷன் எடுக்கிறாங்க அடுத்தடுத்து. அது வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே இல்லை அந்த குற்றம் செய்தவர் மேல். இதே மாதிரி அண்ணா நகர் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க குடும்பம் போய் அண்ணா இது போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னா அதை நீங்க வந்து கண்டுக்கிறதே கிடையாது.
அந்த குற்றவாளி மேல் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது, எஃப்ஐஆர் போடுறது கிடையாது. அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறது, அவங்கள கேள்வி பேசுறது, அவங்கள கேலி செய்யறது, இல்லாட்டி அங்க கட்ட பஞ்சாயத்து பண்றது, காவல்துறை இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. அப்ப பாதிக்கப்பட்டவர்கள் எப்படிதான் வந்து காவல்துறை கிட்ட வந்து உங்ககிட்ட வந்து புகார் கொடுப்பாங்க? பதினொன்னே முக்காலுக்கே இவங்க கண்டுபிடிச்சிருந்தா அந்த பெண் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பார். நான் அஞ்சு மணி வரை, நாலு மணி வரைக்கும் இந்த கொடுமையை அனுபவிச்சிருக்க மாட்டா இல்லையா? இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டேங்க. அப்ப இதுல போலீஸோட மெத்தனம் தான் அதிகமாக தெரியுது, காவல்துறையோட மெத்தனம் நிறையவே தெரியுது. இவங்க வந்து அவங்க கடமையை செய்ய தவறி இருக்கிறாங்கன்றதுதான். அந்த பையன் வந்து உங்ககிட்ட புகார் கொடுத்த அடுத்த செகண்ட் நீங்க வந்து தேடி இருந்தா அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்க முடியும். ஆனா நீங்க செய்ய தவறி இருக்கிறீங்க, கண்டுபிடிக்க. நாலு மணிக்கு அந்த பெண்ணா வெளியில வந்து கத்துன பிறகு தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. இது வந்து என்னால ஏத்துக்க கூட முடியல. உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா கூட உங்களை நீங்களா காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி தான் இதுல தெரியுது. இது முத ரெண்டாவது காரணம். ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன போதே, ரெண்டாவது காவல்துறையின் மெத்தனம் மிக அதிகமாக இருக்கிறது. குற்றச்செயல்கள் பெருக்குவதற்கு காவல்துறையே காரணமாகவும் இருக்கிறது. இவங்க ஆக்ஷன் எடுக்கணும். இப்ப அந்த மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கோன்றாங்க, என்ன பிரயோஜனம்? நீங்க சுட்டு பிடிங்க, இல்ல அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணி போடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நடந்த விஷயம், அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை இனி அந்த பெண்ணை நடைபெணமாகவே மாற்றிவிடும். காலா காலத்துக்கு அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட இறந்து போன மாதிரிதான். அந்த பெண்ணு மட்டும் இல்ல, அந்த குடும்பமே இப்ப வந்து மோசமான நிலைக்கு போய்விடுவார்கள். உயிரோட இருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்களோட அவங்களுக்கு நேரக்கூடிய அந்த சமூக அவமானம்ன்றது எவ்வளவு பெருசா இருக்கும்ன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது ஒன்று. இரண்டாவது வந்து மூணு நாம பாக்குறது என்னன்னா, ஆஹ் இதுல வந்து உடனே ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்றாங்க. உடனே போய் பத்து தனிப்படை வச்சு பிடிச்சு கொண்டு வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்க பிடிச்சவங்க எல்லாம் நமக்கு வந்து அவங்க இனிமேதான் விசாரணையில தான் வந்து இவங்க தான் உண்மையான குற்றவாளியா, இவங்க தான் செய்தார்களா, இதெல்லாமே நமக்கு தெரிய வரும். இனிமேதான் அதெல்லாமே தெரிய வரும். உண்மையான குற்றவாளியாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க அதை கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி மிருகங்கள் வந்து சமூகத்தில் வந்து உலவுவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் அரசிடம் எனக்கு இருக்கிற கேள்வி இதுதான். இப்ப நீங்க இவ்வளோ வேகமா நீங்க பத்து பேரை வச்சு பண்றீங்க இல்லையா, அப்ப இதுக்கு முன்னாடி வந்து ஏன் நீங்க இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் பாதுகாப்பு போடல? நீங்க அதை தானே வந்து சொல்லி ஓட்டு வாங்கி வந்திருக்கிறீங்க, அப்புறம் ஏன் நீங்க நடத்தல? இதுல வந்து இன்னொரு விஷயத்த நான் குறிப்பிட விரும்புறேன். இந்த கரூர்ல நடந்த விஷயத்துல காவல்துறை என்ன சொன்னாங்க, காவல்துறை வந்து நாங்க இல்ல, கூட்டமா வந்து இந்த கட்சிக்காரங்க நடத்துனாங்க, அதனால நடந்துச்சு, நாங்க சொல்லியும் கேட்கல, படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டாங்களா அப்படின்லாம் சொல்றாரு. நம்ம இவரை சொன்னார், மினிஸ்டர் சொன்னார். நான் இதே தான் சொல்றேன். நான் இங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கும் போது நீங்க என்ன நடவடிக்கை முன்னெச்சரிக்கையாக எடுத்தீர்கள்? முன்னெச்சரிக்கையாக நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் எந்தெந்த இடத்துல எடுத்தீர்கள்? கோயம்புத்தூரும் சென்னையும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்ல முதலில் இருக்கும் இடங்கள். இங்க ரெண்டு இந்த ரெண்டு சிட்டில தான் வந்து அதிகமா நடக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நகரமயமாயிட்டு இருக்கு, வெளியூர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நிறைய இண்டஸ்ட்ரியலைசேஷன், போதைக்கு அடிமையானவர்கள் அதிகமாக இருக்கும் இரண்டு இடங்களும் இந்த சிட்டி ரெண்டுமே இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கிறாங்க. பிளஸ் நிறைய காரணங்கள் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு சிட்டியில வந்து நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா மேஜரா எல்லா இண்டஸ்ட்ரீஸும் ஃபேக்டரிஸும் இங்க இருக்கு. நிறைய தொழிற்சாலைகள் எல்லாமே வந்துச்சு. கம்பெனிகள் வரும்போது நிறைய பேர் வெளியில இருந்து வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு அடையாளமே நமக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாது. நான் இதுக்கு இது சொல்லும் போதுதான் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. வாக்குரிமை பத்தி பேசுவோம், அடுத்து பேசும்போது நான் சொல்றேன். இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஐடென்டிட்டி இருக்குன்னே நமக்கு தெரியாது. எஸ்ஐஆரே அதுக்கு தான் வருது. இவங்களுக்கெல்லாம் வா ஐடென்டிட்டி கொடுக்கும்போது நீங்க உங்களோட ஆதார் கார்டை போட்டா இவங்கெல்லாம் யார் என்ன வந்திருக்காங்க, இந்த ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்கன்றதெல்லாம் அதுலயே வந்துரும். அந்த மாதிரி எந்த ஐடென்டிட்டியும் நமக்கு இப்ப கிடையாது. நீங்க தேடி போய் கண்டுபிடிச்சாதான் அத்த அத்தனை மக்கள் இங்க இருக்கிறாங்க. அது வெளி மாநிலங்கள் மட்டும் இல்ல, நம்மளுடைய மாவட்டங்கள்ல இருந்து குடியேறினவங்க அதிகமாக இருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கு. இதெல்லாமே காவல்துறைக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு லிமிட்டுக்கும் அந்த காவல்துறை காவல் நிலையத்தை சேர்ந்த இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் எஸ்பி டிஎஸ்பி எல்லாருக்கும் அந்த ஏரியாவுல என்ன நடக்குது, என்ன குற்றங்கள் நடக்குது, எந்த இடங்கள் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, இது எல்லா தகவல்களும் அவர்களுக்கு இருக்கும். இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க கூடுதல் பாதுகாப்பையும் கூடுதல் ரோந்து பணியையும் அங்க செஞ்சிருக்கணும் இல்லையா? ஏற்கனவே அந்த குற்றப்பின்னணி உள்ள இடம், குற்றங்கள் அதிகமாக நடக்கும் இடம்னு இப்ப சொல்றாங்க, இப்ப நமக்கு தெரியுது அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி. ஆனா அப்படி இருக்கிற இடத்துல நீங்க வந்து எவ்வளவு பாதுகாப்பு வச்சிருக்கணும், அது எதுவுமே செய்யல. இது வந்து அரசு வந்து என்ன சப்பக்கட்டு சட்டாலும் சரி, எப்ப பார்த்தாலும் குற்றம் நடந்தப்புறம் குற்றம் நடந்தப்புறம் தான் இவங்க செய்யறாங்களே தவிர குற்றம் நடக்காமல் தவிர்க்கவும் குற்றங்களை குறைக்கவும் இவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அதுல நமக்கு வந்து திருப்தியே கிடையாது. அந்த மாதிரி தடுக்கப்பட்டதாக நமக்கு தெரியவே மாட்டேங்குது. இது அரசு வந்து தன்னுடைய சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாற்றுவதில் தவறியதாகத்தான் எனக்கு தெரிகிறது. இதை பாதிக்கப்படும் பெண்கள், இந்த ஒரு பெண்ணு தான் இப்போ நமக்கு வெளியில தெரியுது. அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் எவ்வளவு பேர்னு நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி எத்தனை நடந்திருக்கு, ஏன்னா எவ்வளவு பேர் சொன்னா சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த பெண்ணோட விஷயம் வெளியில தெரிந்ததுனாலதான் நமக்கு அந்த இடத்துல இது நடந்தது தெரியும். இப்படி தெரியாத குற்றங்களே ஏகப்பட்டது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி வந்து கொஞ்சமாவது அவங்க யோசிக்கிறாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. அந்த பெண்ணுக்கு அட்வைஸ் பண்றாங்க, நானும் அதே தான் செய்வேன். தனியாக போவதற்கு தமிழகம் வந்து அவ்வளவு வந்து பாதுகாப்பான மாநிலமாக இல்லை. தனியாக ஒரு பெண், அதுவும் அவ யார் கூட போயிருக்கிறா, தன்னுடைய இன்னொரு ஆணுடன் தான் போயிருக்கா. அந்த ஆணை காப்பாற்ற முடியல. ஒரு ஆண் இல்ல, இன்னும் ரெண்டு ஆண் போனாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இங்க அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது. அதை தான் நம்ம சொல்லணும். இவங்க வந்து என்ன சொல்றாங்க, தமிழகம் பாதுகாப்பான மாநிலம் மாநிலம் யூபியை பாரு, குஜராத்தை பாரு, மணிப்பூரை பாரு, நாங்கள் பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறோம், தமிழகம் பாதுகாப்பான மாநிலம் சொல்றாங்க. ஒரு பெண் தனியாக ஒரு ஆணுடன் வெளியே போக முடியுதா இங்க?
பெண்ணா பெண் தனியாக போறதை விட்டுடுங்க, ஒரு ஆண், அது ஆண் வந்து தன்னுடைய ஆண் நண்பன் மட்டும் இல்ல, உங்களோட அண்ணனோ உங்க அப்பாவோ யார் கூடயாவது நீங்க தனியா போக முடியுமா? எங்கேயாவது போக முடியாது. அதுதானே சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இந்த இன்சிடென்ட் அதை தானே காமிக்குது. அப்ப தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தானே இருக்கு. இதுக்கு யாராவது வாய் திறந்து பேசுனாங்களா? ஆஹ் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து மத்த ஊருக்கெல்லாம் வந்து பொங்கி பொங்கி பேசுனாங்க இல்லையா? டெல்லியில நடந்த ஆசிஃபா வந்து இந்த காஷ்மீர்ல நடந்த ஆசிஃபா, அப்புறம் டெல்லியில நடந்த ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் வந்து எல்லாம் இவங்க ஆஹ் என்னது மெழுகுவர்த்தி எல்லாம் தூக்கிட்டு வந்து அப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்க. அதே தானே தமிழகத்தில் நடக்கிறது. மாசா மாசம் தவறாம ஒரு பெண் பாலியல் குற்றத்துக்கு ஆளாகிறார். பெண் தமிழகத்தை பொறுத்தவரை பெண்களின் பாதுகாப்பு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதற்கு இந்த அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். பெண்களாகிய நமக்கு பாதுகாப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
மேம், நேற்று நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல கரெக்டா நேற்று வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. நிறைய ஒரு பண்டில் ஆஃப் பேப்பர்ஸ், சில எவிடன்ஸை காட்டுறாரு. ஆஹ் என்னன்னா இந்த மாதிரி ஓட்சோர், அதாவது வாக்கு திருடப்பட்டுள்ளது, ஒரே நபர் இருபத்தி இரண்டு இடங்களில் வாக்கை வந்து செலுத்தி இருக்கிறார், இருநூற்றி இருபத்தி ஒரு முறை வாக்கு செலுத்தி இருக்கிறார், ஒரு மாடல் அழகியின் போட்டோ வந்து இருபத்தி இரண்டு இடங்களுக்கு, அதாவது இருபத்தி இரண்டு வாக்காளர் அட்டைக்கு மேல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் சொல்றாரு வெவ்வேறு பெயர்கள்ல. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து கண்டிப்பா தவிர்க்கப்படணும்ல. ஒரே ஒரு நேம் எப்படி டுவெண்ட்டி டூ இடத்துல யூஸ் பண்ண முடியும்? ஒருத்தர் எப்படி இருநூற்றி இருபத்தி ஒரு முறை ஓட்டு போட முடியும்? இது தப்பு இல்லையா? தேர்தல் ஆணையம் இதை வந்து எப்படி அனுமதிக்கலாம்னு நினைக்கிறீங்க மேடம்?
அப்படின்னா சார் எஸ்ஐஆர் நடத்தும் ஆகணும். அப்படின்னா இவர் சொல்றதெல்லாம் கேட்டா கண்டிப்பாக நம்ம வந்து வாக்குகளை சரிபார்க்க வேண்டும், ஆஹ் மக்கள் இன்னைக்கு என்ன என்றதெல்லாம் பார்க்கணும். அப்ப எஸ்ஐஆர் தேவைன்றதான் இவர் சொல்றாரு. ஏற்கனவே நடந்திருக்குன்னு சொல்றாரு இல்லையா? அப்ப இதை நம்ம பண்ணிதான் ஆகணும். தமிழகத்தை பொறுத்தவரை இவங்க தான் கேட்டாங்க இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க திமுக தான் கேட்டுச்சு. இன்னைக்கு வந்து அதை தான் நம்ம செய்யறோம். இன்னொன்னு, இந்த வாக்காளர் சரிபார்க்கறது எஸ்ஐஆர்ன்றது இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்லை, அது எப்பயுமே எல்லா ஆட்சியிலையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது பொதுவா எப்படின்னா, இதுல எனக்கு ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. இவங்க திருப்பி திருப்பி ஓட்சோரி ஓட்சோரின்னு சொல்றாங்க. இவங்க சொல்றது வந்து ஒருத்தரே வந்து பத்து இடத்துல போட்டாரு, நூத்தி இருபத்தி இடத்துல போட்டாங்க அப்படிலாம் பேசுறாங்க. அப்ப இவங்க பூத் லெவல் ஏஜென்ட்னு ஒண்ணு இருப்பாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட் இருப்பாங்க, பிஎல்ஓஸ் இருப்பாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, ஒன்னு ரெண்டுலாம் இருப்பாங்க. இப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கட்சியும் அந்த வா எந்த இடத்துல வந்து தொகுதி இருக்கோ அந்த தொகுதியில இருக்கிற அவங்களோட ஏரியாக்குள்ள இருக்கிற பூத்து பூத்தோட வாக்காளர் பட்டியலை கண்டிப்பா கையில வச்சிருப்பாங்க. நாமெல்லாம் வந்து ஓட்டு போட போறதுக்கு முன்னாடி அந்த சீட்டை கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்டா சரி பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, பார்த்து டிக் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து எல்லா கட்சியுமே செய்யும். இன்னைக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, எல்லா கட்சியும் தான் வர சொல்றாங்க. நீங்க வாங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வாங்க, பிஎல்ஓஸ் அனுப்புங்க, நாங்க கொடுக்குற அந்த இதை லிஸ்ட்டை எடுத்துக்கோங்க. இன்னொன்னு, இந்த இதுல வந்து சரிபார்ப்பு பணியில ஈடுபடுறவங்க எல்லாம் தமிழகத்தை சேர்ந்த ஆசிரியர்கள், மத்த அரசு பணியில இருக்கிறவங்கள தான் ஈடுபடுத்துறாங்க.
வேற யாரையும் கிடையாது. பீகார்லயும் ஒரிசால இருந்து கூட்டு வந்தெல்லாம் பண்ணல. தமிழகத்தில் இருக்கிற ஆசிரியர்களும் அரசு வேலை பார்ப்பவர்களும் தான் இந்த பணியை செய்ய போகிறார்கள். அவங்க கிட்ட தான் இது போகுது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் வெளியில வந்துராதா? அதுவும் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா யுகம். இப்ப அதுல இருக்கிறவங்க எல்லாருமே அப்ப அந்த booth level officers, booth level agents, இந்த வேலை பாக்குறவங்க எல்லாம் என்ன பாஜக கட்சிக்காரவங்களா இல்ல ஆர் எஸ் எஸ்? அவங்க எல்லாம் எந்தெந்த கட்சின்னே நமக்கு தெரியாது. எல்லாம் இன்னும் சொல்ல போனா அவங்க எல்லாம் கவர்மெண்ட் வேலை பாக்குறவங்க, இந்த திமுக அரசுக்கு ஆதரவா தான் இருப்பாங்க மேக்சிமம். அவங்க தான் இந்த வேலையே செய்ய போறாங்க. அப்படி அந்த எஸ்ஐஆர் இதுல வந்து ஓட்சோரின்னு இவங்க சொல்றது எதை வச்சு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. இவங்களே ஒரு லிஸ்ட கொண்டு வராங்க, இவங்களே புதுசு புதுசா படத்தை போடுறாங்க, இவங்களே வந்து பாஜக வந்து ஓட்டு திருடுது. அப்படி பார்த்திருந்தா போன எலெக்ஷன்ல வந்து எப்படி பாஜக ஜெயிக்காம இருந்திருக்கும்? கம்மியா ஓட்டு வாங்கியிருக்காங்க, கம்மியான இடங்களை வந்து ஜெயிச்சிருக்காங்களே. அந்த மாதிரி செய்ததுன்னா அதிக இடங்கள்ல ஜெயிச்சிருக்கலாமே, ஏன் ஜெயிக்கல? அப்படியா அப்படியெல்லாம் வந்து இன்னொன்னு இது ஒரு பக்கம் வந்து இது எனக்கு என்னமோ திட்டமிட்ட சதி மாதிரி தெரியுது. திட்டமிட்ட சதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து இவங்க குறி வச்சு சதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னு ஆயிடுச்சுல, நூறு வரதே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு. இது வந்து அந்நிய சதியோட சேர்ந்து அந்நிய என்னது நம்மளுடைய எதிரிகளோட சேர்ந்துகிட்டு இவங்க ஏதோ திட்டம் போட்டு இந்த அரசை, அதாவது இந்திய தேசத்தை வந்து சீர்குலைக்க வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கையாக தெரிகிறது. எதுக்குன்றதையும் நான் சொல்றேன். நான் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ரெக்கார்டு எடுத்து பாத்தீங்கன்னா, முதல்ல விவசாயிகள் போராட்டம் அது நடந்தது. அப்புறம் இந்த விளையாட்டு வீரர்களை வச்சு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அது இப்படி இப்படி ஒவ்வொன்னா நீங்க பார்க்கலாம். அப்புறம் மணிப்பூர் இஷ்யூ, அப்புறம் காஷ்மீர் இஷ்யூ, இப்படி ஒவ்வொன்னா நடத்திட்டு எதுவுமே இங்க பலிக்கல. எல்லாமே வந்து புஸ்வானம்.
இது எல்லாமே திட்டமிட்டு காங்கிரஸால் நடத்தப்பட்ட சதின்னு சொல்ல வரீங்களா மேம்?
கண்டிப்பாக அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ வந்து இந்த ஓட்டு நம்மளுடைய ஜனநாயகத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம ஜனநாயகத்துல வந்து மிகப்பெரிய விஷயம் எது தெரியுமா? நம்மளுடைய ஓட்டுரிமையும் இந்த தேர்தலும் தான். எல்லோருமே பார்த்து வியக்கிற ஒரு விஷயம். இப்ப நீங்க அமெரிக்கா கூட போனீங்கன்னா இன்னுமே பேப்பர்ல மடிச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க பல விஷயங்கள் அங்க வந்து ஓட்டு வந்து நல்லாலாம் நடந்துட்டு இல்ல. அங்கேயும் வந்து அவங்களுக்கு ஆ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனா நம்ம வந்து இந்த இவிஎம் வந்ததுல உலகமே வியக்குது. எப்படி வந்து இவ்வளவு, அதுவும் நம்ம ஒரு தேர்தல் என்பது நமக்கு இங்க வந்து ஒரு திருவிழா மாதிரி, அது பாட்டுக்கு இவ்வளவு ஜனத்தொகையை வந்து ஓட்டு போட்டு அந்த ஒரு ஒரு அரசை தேர்ந்தெடுப்பதுன்றது சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். எல்லாருக்குமே மலைப்பாக இருக்கிறது. இந்த தேர்தலை ஜனநாயக முறையில் நடக்கும் இந்த தேர்தலை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு சதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். நமக்கு எது வந்து முதுகெலும்போ, நம்மளுடைய ஜனநாயகத்தின் முதுகெலும்பு என்னன்னா இந்த தேர்தல் முறைதான். இந்த தேர்தல் முறையவே இவங்க கேள்விக்குறியாக்கும் போது நமக்கே ஆச்சரியமா இருக்குது, இவங்க எப்படி வந்து மனசாட்சியோட இதை செய்யறாங்க. இன்னொன்னு இவிஎம் பத்தி இவங்க சொல்ற எல்லாத்தையும் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் அடிச்சு விட்டுருச்சு, அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இவிஎம் வந்து ஹேக் பண்ண முடியாது, அதை எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா அதுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் எதுவுமே கிடையாது. இவிஎம்க்கு வந்து ஃபுல் சர்டிபிகேட் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இவங்க யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் இவிஎம் வந்து உச்ச நீதிமன்றத்துல அவங்க முன்னாடி வச்சு இயக்கியே காமிச்சாங்க. தேர்தல் கமிஷன் வந்து அவங்க முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல கொண்டு வந்து இது எப்படி வந்து இயக்குகிறது என்பது, ஒரு தடவை நீங்க பட்டன் அமுக்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்க பட்டன் அமுக்கவே முடியாது அந்த இவங்களுக்கு, அந்த வேட்பாளருக்கு. அதற்கப்புறம் வந்து அதை சரி அதை சரிபார்க்கும் போது, எண்ணிக்கையை சரிபார்க்கும் போது எல்லா கட்சியினரின் ஏஜென்ட்டுகளும் இருப்பாங்க. அவங்க முன்னாடி தான் அதை சரிபார்த்து அதை பெட்டியில வச்சு சீல் பண்ணி கொண்டு போய் வைப்பாங்க. நீங்க அதை அதை திருப்பி வந்து ஓபன் பண்ணியெல்லாம் எடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்படி நீங்க திருப்பி தொட்டீங்கன்னா அதுல வந்து எதுவுமே போகாது. இந்த ஒன்ஸ் வந்து ஒரு ஒரு பூத்துல நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அது அவ்வளோ முடிஞ்சிச்சு, அந்த இஎம்எம்மோட வேலையுமே முடிஞ்சிச்சு. திருப்பி நீங்க அது கூட சேர்க்க கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு செக்யூர்டான ஒரு மெஷின் அது. அதைத்தான் வந்து அவங்க சொல்றாங்க. இதை வந்து வெளிநாட்டினருக்கும் வந்து நம்ம காமிச்சிருக்கோம், இப்படிதான் அது வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள் இவிஎம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் இவங்க கேள்விக்குள்ளாக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த இவங்க சொல்றாங்க இல்லையா, ஆஹ் இந்த ஒரு இடத்துல வந்து அதிகமா போட்டு, ஏன் இப்ப வந்து சமீபத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து கொளத்தூர்ல வந்து திமுக அதிகமான இந்த மாதிரி போலி வாக்காளர்களை சேர்த்து வச்சு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு கூட குற்றச்சாட்டுகள் எழுந்ததே. அப்ப இவங்க நீங்களும் செய்றீங்களா? இன்னொன்னு, இந்த எலெக்ஷன் வந்து நீங்க தான் இருக்க போறீங்க, அரசு இயந்திரமாக நீங்க தான் இருக்க போறீங்க. உங்களுக்கு தெரியாம என்ன நடக்க போகுது இந்த தேர்தல் நடக்கும் போது? இதெல்லாம் வந்து நம்ம வெறும் கண் துடைப்பு. இவங்க என்னன்னா, ஒண்ணு, பீகார்ல தோத்த உடனே இந்த விஷயத்தை பெருசாக்குவாங்க, பீகார்ல காங்கிரஸ் கண்டிப்பாக தோக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உடனே நான் வந்து நாங்க சொன்னோம் பாருங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்படுகிறது. இன்னொன்று, ராகுல் காந்தி அவர்கள் வந்து எப்பயுமே இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படுவார் தான். எங்கேயுமே வந்து இந்த தேசத்தை பற்றி நல்ல முறையில பேசுனதும் கிடையாது. இது நம்மளுடைய ஆஹ் என்ன ஏகப்பட்ட விஷயங்கள் இங்க பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. அதில் ஒன்றுதான் தேர்தல் நடைமுறை. இந்த தேர்தல் நடைமுறையே இவர் வந்து கேள்வி கேட்கிறாருன்னா இவருக்கு என்ன மாதிரியான ஒரு இன்டென்ஷன் இருக்கும்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நம் தேசத்தை மற்ற நாடுகளின் முன்னாடி வந்து ஒரு அசிங்கப்படுத்துற வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுல இதுவும் ஒன்னாகத்தான் நான் பார்க்கிறேன். இவரு வந்து ராஜீவ்காந்தி சொன்னா இவங்க எல்லாம் வந்து என்னென்ன என்ன பிரச்சனை இவங்ககிட்ட என்னன்னா, திமுக மத்த அந்த புள்ளி கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனை என்னன்னா, ராகுல் காந்தி ஒரு அஜெண்டா கொடுத்தாருன்னா இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அவர் அவங்க என்னெல்லாம் வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க, இதெல்லாம் பேசணும்ட்டு உடனே இவங்க பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி பத்தி கூட இப்படிதான் புரளி இருந்தாங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவங்க ஒரு புரளியை கலப்பாங்க. அது காங்கிரஸ் ஆரம்பிக்கும், அவங்களோட கூட்டணி கட்சிகள் அதை வந்து பெருசா பேசுவாங்க. அதுல நம்ம திமுகவை அடிச்சுக்கவே முடியாது.
வழிமொழிவாங்க.
அப்படியே அவங்க சொன்னதை அவங்க செய்வாங்க. இதெல்லாம் இது வந்து யாரோட, நிறைய பேர் டீப் ஸ்டேட் அது இதுன்னு சொல்றாங்க, அமெரிக்காவோட பாதிப்பு இது இருக்கு, இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, டீப் ஸ்டேட்டோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நமக்கு அது முழுசா ஒண்ணு தெரியாது. ஆனா கண்டிப்பாக இது வந்து இந்தியாவை வந்து உலக நாடுகளின் முன்னால் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துற ஒரு செயலாகத்தான் பார்க்கிறேன். தேசத்தின் ஜனநாயக அந்த தன்மையவே, நம்மளுடைய ஜனநாயக தன்மையே வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆக்குற மாதிரியான ஒரு செயலாகத்தான் இந்த குற்றச்சாட்டை, இந்த ஓட்சோரி ஓட் திருடன் என்கிற அந்த குற்றச்சாட்டை நான் பார்க்கிறேன்.